ஷாருக்கான், அமிதாப் பச்சனை ஓரங்கட்டிய MS Dhoni..அவரோட சொத்து மதிப்பு எவ்வளோ தெரியுமா? இந்திய கிரிக்கெட் அணியின் செல்ல கேப்டன், கூல் கேப்டன் என்ற பெயருடன் தமிழ்நாட்டின் தலைவரே என்ற செல்ல பெயருடனும் அழைக்கப்படும் நம் MS Dhoni கடந்த 6 மாதங்களில் சுமார் 42 பிராண்டுகளில் பிராண்ட் அம்பாசிடராக உள்ளார். இந்த விஷயத்தில் பிரபல பாலிவுட் சூப்பர் ஸ்டாரான ஷாருக்கான் மற்றும் அமிதாப் பச்சன் போன்றவர்களை விட முன்னணியில் உள்ளதாக டாம் மீடியா ஆராய்ச்சி தெரிவித்துள்ளது. தோனியின் ஒப்புதல் போர்ட்போலியோ அவரது பல்துறை மற்றும் பரந்த சந்தை ஈர்ப்பை பிரதிபலிக்கிறது. Citroen, Citroen, start up Garuda Aerospace, பிளிப்கார்ட்க்கு சொந்தமான கிளியர்டிப், பெப்சிகோவின் லேஸ், ஈமோடோரோட், Mastercard, Gulf Oil, Orient Electric மற்றும் எக்ஸ்போலோவில் வே போன்ற உயர்மட்ட பிராண்டுகளுக்கு பிராண்ட் அம்பாசிடராக உள்ளார். சமீபத்தில் அவர் வரவிருக்கும் IPL சீசனுக்கு முன்னதாக யூரோ கிரியப் டயர்ஸ் உடன் கூட்டு சேர்ந்துள்ளார். அதில் சொகுசு கார்கள் முதல் முதுமையான ஸ்டார்ட் அப்கள் மற்றும் வீட்டு ஸ்டெப் வரை உள்ளன. இந்த பிசினஸ் தேர்தலில் மட்டுமில்லாமல் தேர்தல் ஆணையத்துடன் இணைந்து ஜார்க்கண்ட் தேர்தலில் பொது வாக்காளர் எண்ணிக்கையை ஊக்குவிப்பதில் அவர் முக்கிய பங்காற்றினார். அதனால் பிசினஸ் நடவடிக்கைகள் மட்டுமின்றி அவர் நாட்டிற்காகவும் விழிப்புணர்ச்சி நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வருகிறார். தோனி பக்கம் நெருங்க முடியாத Bollywood super star. Bollywood Shahjahan Akshay Kumar, ஷாருக்கான் மற்றும் அமிதாப் பச்சன் ஆகியோர் ஒரு நாளில் தொலைக்காட்சி அல்லது வீடியோக்களில் 22, 20 மற்றும் 16 மணி நேரம் ஸ்கிரீன் நேரத்தை பெற்றிருக்கலாம். தோனியின் 14 மணி நேர திரை நேரம் குறைவான தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. The Times of India கருத்துப்படி விளையாட்டு மற்றும் வணிகம் ஆகிய இரண்டிலும் சேர்த்து தோனியின் நிகர மதிப்பு 1 கோடி 40 கோடியாக உள்ளது. இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.